எங்களுக்காக மரித்த இயேசுவை நோக்கி காலை ஜெபம். விண்ணக மண்ணக தந்தையே இயேசுவே, தூய ஆவியானவரே, இரட்சிப்பின் தேவனே, உமக்கு நன்றி. ஆண்டவரே, அற்ப மனிதர்களாகிய எங்கள் மேல் அன்பு வைத்து கனத்தினாலும் மகிமையினாலும் முடிசூட்டியவரே, உமக்கு நன்றி. நன்மையினாலும் கிருபையினாலும் அலங்கரித்தவரே, உமக்கு நன்றி. ஆண்டவரே, தலைமுறை தலைமுறையாக எங்கள் அடைக்கலமாக இருப்பவரே, வலக்கரம் பிடித்து வழி நடத்துகிறவரே, அளவில்லாத அன்பினால் நேசிப்பவரே, முடிவில்லாத அன்பினால் தொடர்ந்து எங்களை அன்பு செய்பவரே, உமக்கு நன்றி. எங்கள் மேல் இரக்கம் வைத்து அன்பும் தயவும் நீடிய பொறுமையும் உள்ளவராய் இருப்பவரே, உமக்கு நன்றி. இயேசுவின் பிரசன்னத்தால் தாக்கம் பெற்று வாழ்பவர்கள் அவரை பிரிந்து ஒன்றும் செய்ய முடியாது. புரிந்து கொள்ள முடியாத போதனையை கேட்டு சீடர்கள் பலரும் இயேசுவை பிரிந்து செல்லுகிற போது பேதுரு அவரை விட்டு அகலாதவராய், வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடமன்றோ உள்ளது என்று கூறி, வாழ்வு தரக்கூடிய வார்த்தை இயேசுவினுடையவை, ஆற்றல் தருபவை, வாழ்வளிப்பவை என்பதை உணர்ந்தவராய் அவருடன் தங்குகிறார். புரியாத நேரங்களிலும் புலப்படாத தருணங்களிலும் இயேசுவை விட்டு அகலாமல் இருக்க வேண்டிய அருள் வரத்தை தந்திடும். வானக உணவாம் அவரை காணவும் விண்ணகம் ஏற்கவும் தேவையான நம்பிக்கையால் வழி நடத்திடும். முடிவு பரியந்தம் எங்களோடு தங்கி உண்மையின் பாதையில், நீதியின் பாதையில் இனியும் தொடர்ந்து எங்களை வழிநடத்தப் போகின்ற முதுமேலான இரக்கத்திற்காக, அன்பிற்காக உமக்கு கோடான கோடி நன்றிகள். இந்த நன்மைகள், ஆசீர்வாதங்கள் அனைத்திற்காகவும் எங்கள் உலக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் நன்றி கூறி ஜெபிக்கின்றோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.